லூக்கா 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுது, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக. ஆனா இன்னைக்கு நம்ம அநேகர் என்ன செய்யறோம் அப்படின்னா, நம்மை அறியாமலேயே சில மனிதர்களை நாம் ஆராதித்துக் கொண்டு இருக்கிறோம். அது எப்படின்னு கேக்குறீங்களா? ரோமர் 12ஆம் அதிகாரம் 1வது வசனம் சொல்லுது, அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நம்மை முற்றிலுமாக பிரித்தெடுக்கப்பட்ட நிலையில் முழுவதுமாக தேவனுக்கு நம்மை ஜீவ பலியாக அர்ப்பணிப்பதுதான் புத்தியுள்ள ஆராதனைன்னு சொல்லப்பட்டிருக்கு. கொஞ்சம் மனிதருக்கு கொஞ்சம் தேவனுக்கு அப்படி கிடையாது. தானியேல் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜெபிக்கிற விஷயத்துல ராஜாவையும் தேவனையும் ஒரே நேரத்துல பிரியப்படுத்த அவர் முயற்சி செய்யல. அப்படிப்பட்ட புத்தியீனமான காரியத்தை அவர் செய்யாம தேவனை பிரியப்படுத்தும்படி தன்னை அர்ப்பணித்தார். ராஜாவுடைய கட்டளையை அவர் தள்ளினார். அதே மாதிரி சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ பொற்சிலையை பணிந்து கொள்ற விஷயத்துல ராஜாவையும் தேவனையும் ஒரே நேரத்துல பிரியப்படுத்த அவங்க முயற்சி செய்யல. ராஜாவுடைய கட்டளையை தள்ளி தேவனுக்காக நின்றாங்க. அவங்க யாருமே தங்களுடைய ஜீவனையும் பார்க்கவில்லை. அன்பானவர்களே, நம்ம இன்னைக்கு எந்த அளவீடுகள்ல முற்றிலுமாய் நாம் தேவனை ஆராதிக்க நம்மை அர்ப்பணித்திருக்கிறோம்? இல்ல சில அற்பமான காரியங்களுக்காக மனிதர்களுக்கு பிரியமாய் நடக்க நம்மை ஒப்பு கொடுத்திருக்கிறோமா? அப்படி நம்மை அறியாமலேயே நாம மனிதர்களை ஆராதிக்கிறோமான்னு நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும். நாம தேவனை மாத்திரமே ஆராதிக்க அழைக்கப்பட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட முற்றிலுமாய் அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் போது அது புத்தியுள்ள ஆராதனையா இருக்கு. நம்ம மனிதர்களுக்கும் தேவனுக்கும் நம்மை பிரித்து கொடுப்போமானால் அது புத்தி இல்லாத ஆராதனை, கள்ள ஆராதனையா இருக்கும். அப்படிப்பட்ட ஆராதனை நம்ம ஒருபோது செய்யக்கூடாது. முற்றிலுமாய் நம்மையும் நம்முடைய வாழ்க்கையும் தேவனுக்கு அர்ப்பணித்து ஒரு புத்தியுள்ள ஆராதனையை பிறர் நம்முடைய வாழ்க்கையில பார்க்கிறதுக்கு நம்மை அர்ப்பணிப்போம். God bless you.